கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று பத்தொன்பதாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். சங்கீதக்காரன் ஆண்டவரோடு அதிக தொடர்பு கொண்டவன். இறைவன் செய்த அற்புதங்களையெல்லாம் வேதத்திலே வாசித்தவன் ஒரு காரியத்தை சொல்லுகிறான். உம்முடைய அதிசயங்களை, வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். உலகத்துல எத்தனையோ அதிசயங்கள் உண்டு, ஆச்சரியப்படத்தக்க காரியங்கள் உண்டு. அவைகளை பார்க்கும்படிக்கு நாம் சென்று பார்ப்பது உண்டு. நான் சிறுபிராயத்தில் படித்த பொழுது உலக அதிசயங்கள் ஏழு என்று சொல்லுவார்கள். ஹம்ராபி அமைத்த தொங்கும் தோட்டம் வெகு சிறப்பானது என்று சொல்லுவார்கள். பைசா நகரத்து சாய்ந்த கோபுரம் சிறப்பானது என்று சொல்லுவார்கள். அதே விதமாக சீனாவிலே உள்ள நெடுஞ்சுவர் மிகவும் சிறப்பானது, அது அதிக தன்மையோடு கட்டப்பட்டது என்று சொல்வார்கள். அதை பார்க்கும்படிக்கு பல மக்கள் சென்று வருவது உண்டு. இவையெல்லாம் உலக அதிசயங்கள். ஆனால் வேதத்தின் அதிசயங்கள் என்பது இறைவனுடைய தனித்தன்மைகளை சார்ந்த ஒன்றாய் காணப்படுகிறது. என் ஆண்டவர் என்னை உருவாக்கின விதமே அற்புதமானது, அதிசயத்தக்க விதமானது, என்னை தெரிந்து கொண்ட விதமே அற்புதமானது. நான் இவற்றை நான் உணரும் பொழுது எத்தனையோ காரியங்களை தேவன் வேதத்தில் அமைத்திருக்கிறார். இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது மேலோட்டமாக வாசித்து விட்டு செல்லுகிற நிலை உண்டு. சில மக்களை நான் பார்த்திருக்கிறேன். நான் வேதத்தை ஐந்து முறை வாசித்து விட்டேன், ஏழு முறை வாசித்து விட்டேன் என்று சொல்லுவார்கள். சில மக்களை பார்த்திருக்கிறேன், இந்த வேத எழுத்துக்களை எல்லாம் என்னுடைய பேனாவும் நோட்டையும் வைத்துக்கொண்டு நான் எழுதி கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுவார்கள். இப்படியெல்லாம் சில காரியங்களை சொல்லுவார். ஆனால் இங்கே சங்கீதக்காரன் ஒரு அருமையான வார்த்தையை வைக்கிறார். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். Unless and until God open the eyes, we cannot see the wonders in the scripture. அன்புக்குரிய விசுவாசிகளை, வேதத்திலே நான் வாசிக்கும் பொழுது அருமையான வேலைக்காரன் பயந்து அலறும் பொழுது தீர்க்கதரிசி சொல்லுகிறான், இவன் பார்க்கும்படிக்கு இவன் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி. இங்கும் கூட வேதம் காட்டுகிற அதிசயங்களை காணும்படிக்கு என் கண்கள் திறக்கப்பட்டால் ஒழிய நான் இந்த அதிசயங்களை காண முடியாது. நான் அதிகமாக யோசிப்பேன், மிகப்பெரிய உடலோடு கூட கோலியாத் வந்து நின்ற பொழுது அவனை கண்டு எல்லா மக்களும் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த பொழுது எப்படி இந்த தாவீது இந்த தாவீது சிறுவனாக அவனுக்கு எதிர்கொண்டு ஓடி ஒரு கவனையும் ஒரு கல்லையும் வைத்து சரியாய் அவனை வீழ்த்தினான் என்று சொல்லி மிகப்பெரிய அதிசயம். அங்கே இராணுவ உடைகளை அணிவித்த பொழுது இது எனக்கு பரிச்சயம் இல்லை என்று சொல்லுகிறான். இவனுடைய சகோதரர்கள் இவனை குறை சொன்ன பொழுது அவன் அதை சட்டை பண்ணாதபடிக்கு சொல்லுகிறான். ஒரு காரியத்தை சுமக்கிறான் அவன். நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்திலே உன்னிடத்திலே வருகிறேன் என்று சொல்லி. எவ்வளவு பெரிய அதிசயமான காரியம் வார்த்தை. இதை வாசிக்கும் பொழுது இன்றைக்கு நான் ஒரு காரியத்தை சாதிக்க யாருடைய நாமத்திலே போகிறேன், யாருடைய நாமத்தினாலே சென்றால் நான் வெற்றியை பெறுவேன். கோலியாத் தன்னுடைய சுய பலத்தை நம்பினான், தாவீது தன் தேவனை நம்பினான். சுய பலத்தை நம்பினவன் தேவ பலத்தை நம்பின சிறுவனிடத்துல தோல்வியுற்றான். அன்புக்குரிய விசுவாசிகளை, இப்படி பல காரியங்களை வேதத்துல நம்மால் பார்க்க முடியும். அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும். ஆகவே தான் இங்கே வெகு அழகான வார்த்தை, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். அன்புக்குரிய விசுவாசிகளே, இன்னைக்கு நீங்களும் நானும் அமர்ந்து ஆண்டவரே இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது எவ்வளவு அற்புத விதமாக இது எழுதப்பட்டிருக்கிறது, எவ்வளவு ஆழமான காரியங்களை சொல்லுகிறது, இதை பார்க்கும்படிக்கு, இதை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும்படிக்கு என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லுகிற மனநிலை நமக்கு வரும் என்று சொன்னால், இறைவன் அருளால் திறக்கப்பட்ட கண்களோடு இதை வாசிக்கும் பொழுது இறை வார்த்தைகள் உள்ளத்தை ஊடுருவும், இறை அதிசயங்களை நாம் காணும்படியாய் செய்யும் என்பதில் எந்த மாற்றங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்து தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அதிசயங்களை இந்த வேதத்திலே நாங்கள் காணும்படிக்கு இந்த வேதத்தை வாசிக்கும் பொழுது எங்கள் கண்களை திறந்தருளும் சுவாமி. திறந்த கண்களோடு வேதத்தை வாசித்து உம்முடைய அற்புதங்களை அடையாளங்களை கண்டு உம்மை மகிமைப்படுத்த உதவி செய்யும். உம்முடைய கிருபையினால் நிரப்பும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குழ பிதாவே, ஆமென்.